அனைவருக்கும் வணக்கம். செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய அம்மன் வழிபாட்டை வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம எப்படி செய்ய வேணும், எப்படி செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை பூஜையை செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனிடம் இருந்து சக்தியை ஒருபொழுதும் பிரிக்க முடியாது. உலகமே சிவசக்தி மயமாக இருக்கு. எனவே ஆலயங்களிலும் வீடுகளிலும் அம்பிகையை பராசக்தியாக போற்றி அவசியம் வழிபட வேணும். வீட்டில் தினமும் காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வைத்து செம்பருத்தி, அரளி ஆகிய மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை பூஜிக்க மிகவும் ஏற்ற ஒரு தினமாக இருக்கு. அதிலும் முறைப்படி பயபக்தியுடன் அன்னையை வழிபட்டால் நிறைய பலன்களை பெறலாம். வேதங்கள் வகுத்தபடி பராசக்தியை வழிபடுபவர்களுக்கு இந்திர பதவியை தருவாள் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சக்தி வழிபாடு என்பது மிகவும் தொன்மையானது. ஆதி காலத்துல இருந்து இந்த வழிபாட்டை தாய்மை வழிபாடு என்று கூறுவாங்க. உலகின் முதல் வழிபாடாக சக்தி வழிபாடு கருதப்படுது. நாம் வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய வீட்டை விட்டு வெளியே சென்று எந்த இடத்தில் தங்கினாலும் அதில் நமக்கு மன திருப்தி என்பது இருக்கவே இருக்காது. சுற்றுலா செல்லும் சமயங்களிலும் ஹோட்டல் அறைகளில் தங்கும் சமயங்களிலும் நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது நமக்கு மன திருப்தி என்பது இருக்கவே இருக்காது. சுற்றுலா செல்லும் சமயங்களில் ஹோட்டல் அறைகளில் தங்கினாலும் உறவினர்கள் வீட்டில் சென்று தங்கினாலும் எவ்வளவுதான் குளிர்ச்சியான வசதி இருக்கும் அறைகளில் தங்கினாலும் இவை எல்லாமே சேர்ந்து நமக்கு மன நிம்மதியை அளிக்காது. எப்பொழுதுமே நம்முடைய வீட்டிற்கு எப்போ செல்ல போகிறோம் என்ற நினைப்பு தான் நம்முடைய மனதிற்குள் தோன்றிக்கொண்டே இருக்கும். அதே போலதான் வெளியில் சென்று சுபபோக விருந்து உபச்சாரம் அமிர்தம் போன்று சாப்பிட்டு இப்படி எவ்வளவுதான் இருந்தாலுமே நம்முடைய வீட்டிற்கு வந்து ஒரு வாய் தண்ணீர் எப்பொழுது குடிப்போம் என்ற எண்ணமும் நமக்கு தோன்றுவது இயற்கைதான். இப்படி நமக்கு எங்கு எந்த சூழ்நிலைகளில் எப்படி இருந்தாலும் நம்முடைய வீட்டை பற்றிய நினைப்பு நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்புகளை உடையது நம்முடைய வீடு. ஆனால் இப்படிப்பட்ட வீட்டை ஒரு சிலர் எதற்காக தான் இந்த வீட்டிற்குள் நுழைகிறோமோ என்ற எண்ணும் அளவிற்கு வைத்திருப்பாங்க. சதா காலமும் பிரச்சனை, சதா காலமும் சண்டை சச்சரவு, மன நிம்மதியே இருக்காது. வீட்டில் ஏதோ பீடை பிடித்தது போன்ற ஒரு சூழல் இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் கண் திருஷ்டி மூலமாகவோ கெட்ட சக்தியின் மூலமாகவோ கூட இருக்கலாம். இதை தவிர்க்க நாம் ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டு வாசல்ல மஞ்சள்ல கோலமிட்டு அதன் மேல் வேப்ப இலைகளை வைத்து வேப்ப இலைகளுக்கு மேல் பகுதியில் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்க வைத்து பஞ்சத்திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் வைக்கப்படும் வேப்ப இலையின் நுனிகள் கிழக்கு வடக்கு பார்த்தவாறு வைத்து கொள்ள வேண்டும். விளக்கு கிழக்கு பக்கம் பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி தினம்தோறும் அம்மனை நினைத்து இந்த வழிபாட்டை செய்து வந்தால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி வீட்டில் லட்சுமி கலாச்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களது வீட்டிற்கு ஏதாவது கண் திருஷ்டி இருந்தாலும் அது படிப்படியாக குறையும். வீட்டில் உள்ளவர்கள் தீராத உடல் உபாதை, மன கஷ்டம் எதுவாக இருந்தாலுமே இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரலாம். இத்தனை நாட்கள் தான் செய்ய வேண்டும் என்ற அர்த்தம் எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. 48 நாட்கள் தொடர்ந்து ஏற்றி வந்தாலே நல்ல ஒரு பலன்கள் இருப்பது நம்மால் உணர முடியும். இந்த பரிகாரத்தோடு சேர்த்து நாம் அம்மனை மனதில் நினைத்து வழிபட்டால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மீனாட்சி அம்மன் வழிபாட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாட்டால் வீட்டில் தீராத கஷ்டங்கள் கூட விரைவாக தீர்ந்து விடும். அது மட்டும் இல்லாமல் இருக்கன்குடி மாரியம்மன் வழிபாட்டால் நம்முடைய உடல் உபாதைகள் தீரும். குறிப்பாக வயிற்று வலி, கை கால் வலி, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய புனித நீரில் நீராடி அம்மனை வழிபட்டால் நம்முடைய நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அம்மன் வழிபாட்டை வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம முறையாக செய்வதன் மூலம் கட்டாயம் நமக்கு அம்மனின் அருள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அருள் கிடைக்க நாம் அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வருவது சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. வெக்காளி அம்மனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். குழந்தை வரம் வேண்டி இந்த அம்மனை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டால் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். வாராகி அம்மனை பஞ்சமி திதியில் விரலி மஞ்சள் மாலை அணிவித்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும். வராகி அம்மனை 16 முறை பிரதர்சனம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. எளிமையான ஒரு வழிபாட்டு முறையாக தான் அம்மன் வழிபாட்டு முறை அமைஞ்சிருக்கு. வேலை செய்யும் இடத்திலும் வெளியே செல்லும் இடத்திலும் மத்தியில சிதைந்து போய் மன அழுத்தம் அதிகரித்திருக்கு. வீட்டிற்கு சென்றால் நிம்மதி இருக்கலாம் என்ற எண்ணத்துல வரும் பொழுது அங்கேயும் சிக்கல் ஏற்படாமல் இருக்க நம்மால் அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வருவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். வெள்ளிக்கிழமை என்றாலே சிறப்பு தான். ஏனென்றால் விரதம் இருப்பது, பூஜை செய்வது, வழிபாடு செய்வது என அனைத்து விதமான தெய்வ காரியங்களும் வெள்ளிக்கிழமைக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அதிலும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமையாக சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில் இருக்கும் சிக்கல்கள் தீர காலை 5 மணி அளவில் எழுந்து வீடு மற்றும் வாசலை சுத்தம் செய்துவிட்டு 6 மணிக்குள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மன் உருவப்படத்திற்கு பூஜை செய்து மனதார வழிபட வேண்டும். தீப ஒளியில் அம்மனின் தங்களை பார்த்தால் நம்முடைய மனது ஒருவித நிலைப்படும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமை அம்மனை விரதம் இருந்து நாம் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சுக்கிரன், முருகன், மகாலட்சுமி ஆகியோர் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாட்களில் இது போல செய்து வருவது ரொம்பவே நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு. மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வரவேண்டிய பணம் நமக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. அன்னை காமாட்சி அம்மன் விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியவளாக இருக்காங்க. காமாட்சி அம்மனை வழிபட்டால் நம்முடைய குடும்பத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும், மகிழ்ச்சி ஏற்படும். இந்த வழிபாடு மிகவும் முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த வேளையில் நாம் வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய பூஜைக்கு அதி சக்தி வாய்ந்ததாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரக்கூடியதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக வெள்ளிக்கிழமை காலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள் சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை சுக்கிர ஓரை. இதையும் தவறினால் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியில இருந்து 9 மணி வரை சுக்கிர ஓரை இருக்கு. இந்த 3 மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமோ அந்த நேரத்தில் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு அம்மனை பார்த்தவாறு அம்மனை தரிசனம் செய்ய வேண்டும். குறிப்பாக காலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் அம்பாளை தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பான ஒரு நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில அம்மனிடம் வேண்டுதல் வைத்தார் அது உடனடியாக பலிக்கும். ஒரு வாரம் இந்த வழிபாட்டை செய்துவிட்டு பலனை எதிர்பார்க்க கூடாது. வாரந்தோறும் தவறாமல் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனை நீங்கள் நம்பிக்கையோடு வழிபாடு செய்து வந்தால் 5லிருந்து 7 வாரத்திற்குள் உங்களுடைய வேண்டுதல்களுக்கான வரத்தை அம்பாள் சீக்கிரமாகவே கொடுப்பாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பின்பு உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் நிறைவாக இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த முறைப்படி வழிபாடு செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.